லவ் you guys. காலங்காத்தாலே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து கார்ல கிளம்பி எங்க போயிட்டு இருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆளுக்கு 500 ரூபா பெட்ரோல் போட்டு குற்றாலத்துல போய் ஒரு குளியல போட்டு வரலாம்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருந்தோம். போகக்கூடிய டைம்ல கார்ல நல்லா குத்து பாட்டெல்லாம் போட்டு நல்லா வைப் பண்ணிட்டு தான் போயிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துல நம்ம ஃப்ரெண்டை பாத்தீங்கன்னா,
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா.
அப்புறம் காலத்தை சாப்பிடுறதுக்கு கங்கணங்குளம் ஊர்ல இருக்கக்கூடிய ஹோட்டல் ஆரியாக்கு தான் வந்திருந்தோம். கடையில பாத்தீங்கன்னா அண்ணன் வேற சுட சுட பூரிலாம் வேற போட்டு வச்சிட்டு இருந்தாங்க. நானும் அப்புறம் அப்படியே கடைக்குள்ள போக ஆரம்பிச்சேன். கடையை பாத்தீங்கன்னா ரொம்பவே பெரிய கடையாட்டு தான் இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு முன்னாடி வந்து சாப்பிட உட்கார்ந்துட்டானுவ. அப்புறம் உடனே வாழையில விரிச்சு தண்ணியை ஊத்தி நல்லா கழுவி முடிச்ச அப்புறம் நம்ம ஃப்ரெண்டை பாத்தீங்கன்னா ஒரு 3 பூரி வாங்கியிருந்தான். அது கூட ஒரு முட்டை கறி வேற வாங்கியிருந்தான். பூரி கூட அந்த முட்டை கிரேவியை சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் உண்மையிலே சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நம்ம ஃப்ரெண்டை பாத்தீங்கன்னா பட்டாணி மசாலாவை பூரி கூட சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தர மாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எனக்கு ஒரு முருவல் தோசையும் ஒரு முட்டை கறியா தான் வாங்கியிருந்தேன். அந்த முருவல் தோசையை கொஞ்சமாட்டு பிச்சு அந்த முட்டை கறியில தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டை பாத்தீங்கன்னா உண்மையிலே வேற லெவலவே இருந்துச்சு. இந்த முட்டை கிரேவிக்காகவே தோசை வேற வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். நம்ம ஃப்ரெண்டும் சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையிலே டேஸ்ட் வெறித்தனமாட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். தலைவர் தனியா இருந்து டீ வேற குடிச்சிட்டு இருந்தாரு. கடையில கூல் ட்ரிங்க்ஸ் வேற இருந்துச்சு மக்களே. இந்த கடை கரெக்டா எங்க இருக்கு சொல்லி பாத்தீங்கன்னா கங்கணங்குளம் ஊர் மெயின் ரோட் சைடுல தான் மக்களே இருக்கு. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. குற்றாலத்துல எந்த ஹோட்டல்ல சாப்பிட்டோம்னு சொல்லி அடுத்த வீடியோல போட்டு விடுறேன் மக்களே.